அனைத்து தமிழர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிஜேபியை சேர்ந்த தமிழகத்தில் ஏதோ ஒரு பொறுப்பை வகிக்கும், அவர் இப்போதைக்கு என்ன பொறுப்பில் இருக்கிறார்னு தெரியல, கல்யாணராமன் என்பவர் இஸ்லாமிய சொந்தங்கள், நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகள், அவர்கள் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகத்தை தவறாக இழிவாக பேசிக்கொண்டு இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடுவது மிகவும் ஒரு வருத்தம் தெரிவிக்கும் வகையில் இருக்கிறது. ஏன் இந்த மாதிரி இவங்கெல்லாம் இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, மதத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றது தெரியல. ஏன் ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ அவங்க என்ன செய்ய தவறிட்டாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம், இந்த போன்ற விஷயங்களை மக்கள்கிட்ட சொல்லி அவங்க வாக்கு கேட்டாலும் சரி, அவங்களுடைய மத போதனைகளை சொன்னாலும் சரி, அதை விட்டுட்டு அடுத்தவர்களுடைய மதத்தையோ மற்றவர்களுடைய தெய்வ நம்பிக்கை இறை நம்பிக்கையில் போயிட்டு கொச்சைப்படும் வகையில் பேசிக்கிறது ஒரு இந்துவாக நான் ரொம்ப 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 வெக்கப்படுறேன். ஏன் இவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்ட்டு. இதை எங்களுடைய சார்பாக, எங்கள் பகுதி மக்களின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறையினர், தமிழக அரசும் காவல்துறையும் கல்யாணராமன் என்பவரை சட்டப்படி நடவடிக்கை எடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மேட்டுப்பாளையத்தில் பாஜக நடத்திய ஒரு கூட்டத்தில் காவிய பயங்கரவாதி கல்யாணராமன் முஸ்லீம்கள், ஒட்டுமொத்த உலக முஸ்லீம்களும் தங்கள் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய எங்களுடைய தாயை விட, எங்களுடைய தந்தையை விட, எங்களுடைய குழந்தைகளை விட, ஒட்டு மொத்தத்தையும் விட எங்கள் உயிரினும் மேலாக இருக்கக்கூடிய எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்தும் உம்மு ஆத்துல் முஃமினீன்கள் எங்களுடைய தாய்மார்களான சஹாபிய பெண்மணிகள் குறித்தும் அவதூறாக பேசியிருக்கின்றான். அந்த காவி பயங்கரவாதி கல்யாணராமன் என்ற நாயை இந்த காவல்துறையானது கைது செய்யாமல் விட்டிருக்கின்றது. மேலும் அவன் பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கு ஒன்று கூடிய முஸ்லிம்களில் பலரையும் கைது செய்து இன்னும் விடுதலை செய்யாமல் காவல்துறை வைத்திருக்கின்றது. ஆக ஜமாத்துகளின் கோரிக்கையாக கைது செய்யப்பட்ட சகோதர சகோதரிகள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். மேலும் தமிழகத்திலே பதட்டத்தை ஏற்படுத்தும் விதமாக, மத துவேஷத்தை விதைக்கும் விதமாக பேசி வரக்கூடிய கல்யாணராமனை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். இந்த கோரிக்கைகள் உடனடியாக அரசும் அரசு நிர்வாகமும் தலையிட்டு உடனடியாக முடிவெடுக்காத பட்சத்திலே ஆத்துப்பாலத்தில் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகம் ஒன்று திரண்டு மறியலை முன்னெடுத்து நடத்துவோம். தமிழகம் ஸ்தம்பிக்கக்கூடிய அளவிலே இங்கே போராட்டங்கள் அறிவிக்கப்படும் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நீங்கள் மிகப்பெரிய பின்னடைவை உங்களுக்கு ஏற்படுத்துவோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் சீட்டுக்காக பேசல, எனக்கு ஏதாவது நீங்க தரலன்னு நான் பேசல, எங்களுக்கு அநீதி இழைச்சிருக்கீங்கன்னு நான் பேசல. எங்களுடைய மார்க்க உணர்வை புண்படுத்தும் பொழுது ஏன் நீங்கள் பேசவில்லை, ஏன் அதை கண்டிக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்விகளாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்து என்ன சொல்றான்? குஜராத் மாறி முஸ்லிம்களை கொன்றுவோம், முஸ்லிம்களை கற்பழிச்சிருவோம், முஸ்லிம்கள் வாய் திறக்காமல் ஆக்கி விடுவோம் என்று பேசுகிறானே, நியாயமா இது? வாழ்நாள் முழுவதும் முஸ்லிம்களை சிறையில் அடைச்சு வச்சிருக்கிற அயோக்கியத்தனம் சட்டத்தை வைத்து கேட்கிறேன். 53 முஸ்லிம்களை அடைத்து 28 ஆண்டுகளாக சிறையில் வச்சிருக்கிறீங்களே, ஏன் இந்த பொட்ட பயலுக்கு இந்த வழக்கு பாயல? ஏன் இவனை 28 வருஷம் சிறையில் அடைக்கக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு நீங்க ஏற்படுத்தல?
பயங்கரவாதம் ஒழியட்டும். இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. அநீதிக்கு எதிரான போராட்டம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கல்யாண ராமனை பேச விட்டு வேடிக்கை பார்க்கும் காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம். என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? முந்தைய வழக்குகள் என்ன ஆச்சு? கல்யாண ராமன் மீது போடப்பட்ட முந்தைய வழக்குகள் என்ன ஆச்சு? பதிவு செய்திடு, பதிவு செய்திடு. தேசிய பாதுகாப்பு சட்டத்தை பதிவு செய்திடு.
அடங்கி விடு, அடங்கி விடு, கல்யாண ராமனே அடங்கி விடு.
இத பதிவு பண்ணு, நீ இந்த வார்த்தையை பதிவு பண்ணு. ஒத்த வார்த்தை சொல்றேன் கேட்டுக்க. கல்யாணராமன் வகைராக்கள் முஸ்லிம்கள் இருக்கக்கூடாது என்று கருதக்கூடியவர்கள், முஸ்லிம் பெண்களை கற்பழிப்போம் என்று சொல்லக்கூடியவர்கள், முஸ்லிம் இல்லாத தேசத்தை உருவாக்கக்கூடியவர் என்று சொல்லக்கூடிய ஆம்பளைக்கு பிறந்தவர்கள், ஒற்றை தாய் தகப்பனுக்கு பிறந்தவர்களுக்கு சொல்றேன், காவல்துறை எல்லாம் நவுந்துக்க.